இந்தியாவே பெருமையுடன் கொண்டாட வேண்டிய ஒரு அறிவியல் விஞ்ஞானியை பற்றி உங்களுக்கு தெரியுமா அவர் தான் டாக்டர் ஜெகதீஷ் சந்திர போஸ் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டில் இன்றைய மேற்கு வங்கத்தில் பிறந்த இவர் லண்டனில் பட்டப்பிடிப்பை முடித்தார் ரேடியோவை யார் கண்டுபிடிச்சாங்கன்னு குழந்தைகிட்ட கேட்டா கூட சொல்லுவாங்க மார்கோனின்னு மார்கோனி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறுல ரேடியோவை கண்டுபிடிப்பதற்கு முன்னாடியே நம்ம போஸ் சார் தான் கண்டுபிடிச்சாருங்க இத நூறு ஆண்டுகள் கழிச்சு ஐஇஇ நிறுவனம் டாக்டர் ஜெகதீஷ் போஸ் தான் போஸ் ரேடியோவின் முன்னோடி அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க இவரை பாராட்டும் வகையில் நிலவில் உள்ள பள்ளங்களில் ஒரு பகுதிக்கு இவருடைய டாக்டர் ஜெகதீஷ் சந்திர போஸ் அப்படின்னு பேர் வச்சு சிரமிச்சிருக்காங்க என்னங்க நம்ம சேனல்ல ரேடியோவை பத்தி பேசிட்டு இருக்கிறன்னு பாக்குறீங்களா இவர் அது மட்டும் இல்லாமல் தாவரங்களுக்கும் உயிர் உண்டு அப்படின்னு உலகிற்கே முதன் முதல்ல கண்டுபிடிச்சு சொன்னது நம்ம போஸ்டார் தாங்க அவருடைய வரிகளான தாவரங்களும் உணவு உண்கின்றன இரவில் தூங்கி பகலில் விழித்துக்கொள்கின்றன அவைகளுக்கும் நம்மை மனிதர்களைப் போலவே இன்பம் துன்பம் போன்ற உணர்ச்சிகளும் உண்டு அப்படின்னு முதன் முதலில் கண்டுபிடிச்சு சொன்னவரதும் நம்ம டாக்டர் போஸ்டார் தாங்க தாவரங்களுக்கும் உயிர் உண்டு அப்படிங்கறத தாமே உருவாக்கிய கருவியை எல்லாம் கொண்டு லண்டன்ல இருக்கிற விஞ்ஞானிகள் முன்பு நிரூபிச்சு காட்டினாருங்க இதை வந்து இவர் புத்தகமான தாவரங்களின் நரம்பு செயலமைவு அப்படிங்கிற புத்தகத்துல இவர் என்ன பத்தி குறிப்பிட்டிருக்கிறாருங்க எனவே தாவரங்களில் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது இவரால் முதன் முதல்ல ஒரு உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க என்னங்க தாவர ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் அப்படி இப்படின்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா நீங்கள் சந்தேகம் வந்ததுன்னா வீட்டில் ஒரு விதைய முளைக்கு போடுங்க அதை முளைச்சு மேலே வர வர அது கூட பேசிட்டு டெய்லி உங்க இன்பம் துன்பம் எல்லாத்தையும் சொல்லிட்டு அதை வளர்த்து பாருங்க ஒரு அஞ்சு நாள் அவங்க கூட பேசாம தண்ணி மட்டும் ஊற்றி பாருங்க அப்போ அந்த செடி வந்து வாடுறத உங்க கண்ணால் நீங்க பாக்கலாங்க இன்றைய காணொலியில் நாம் காண இருப்பது இந்தியா குரோவின் மற்றொரு சிறந்த படைப்பு மேஜிக் அட்வான்ஸ் இன்றைய நவீன விவசாய உலகின் மேம்படுத்தப்பட்ட முறையு சூப்பர் கிரிட்டிக்கல் டெக்னாலஜியை பயன்படுத்தி நவீன முறையில் தாவரத்தோட முழுக்க முழுக்க ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டை குறைக்கிறதுக்காக தயாரிக்கப்பட்டதே இது மேஜிக் அட்வான்ஸ் இது தாவரத்தோட சீரான வளர்ச்சியை மேம்படுத்துகிட்டுங்க இந்த குரோமேஜிக் அட்வான்ஸ் தாவரத்துல எங்கெல்லாம் வேலை செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு வெத போட்டு முளைச்சு வர்றப்பல இருந்து தாவைய வயர் வளர்றப்போ அப்புறம் பூ பூக்குறப்ப காய் காய்க்கிறப்ப முழுக்க முழுக்க இது வந்து குரோமேஜிக் அட்வான்ஸ் முழு பண்ணையும் அந்த தாவரத்துக்கு தருதுங்க இப்ப பாத்தீங்கன்னா இந்த தாவரத்தோட ஒளிச்சரிக்கையினால சேர்க்கை நல்ல அந்த மண்ணுக்கு இதுக்கு கெ தாவரத்துக்கு கிடைக்கிறனால இது நல்ல ஒரு தாவர வளர்ச்சி ஊக்குவித்து அதனுடைய காய் நிறம் சுவை எதுவுமே மாறாமல் அப்படியே கொடுக்குதுங்க இந்த குரோமேஜிக் அட்வான்ஸ் நம்ம ஒவ்வொரு விவசாய பொருட்களையுமே அறிமுகம் செய்யும் போது இதை யார் தயாரிச்சாங்க எப்படி தயாரிச்சாங்க அப்படிங்கறதெல்லாம் சொல்லுவோம் இந்த குரோமேஜிக் அட்வான்ஸ யார் தயாரிச்சுன்னு பாத்தீங்கன்னா நம்ம கேரள மாநிலத்தை சேர்ந்த டாக்டர் மோகன் சார் அவர்கள்தான் இந்த குரோமேஜிக் அட்வான்ஸை தயாரிச்சாருங்க அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா நானோ டெக்னாலஜி முறையில் தயாரிக்கப்பட்டதுங்க என்னங்க நானோ டெக்னாலஜி முறையினா என்னன்னு கேட்குறீங்களா சுற்றுப்புற சூழலுக்கு தீங்கு விளைவிக்காமல் அதாவது ரசாயன உரத்தை கொட்டி மண்ணை கெடுக்காம மண்ணின் மண்ணிற்கு பலத்தை கொடுப்பதா இந்த நானோ டெக்னாலஜிங்க ஒரு தாவரத்துக்கு எந்தெந்த இடத்துல எந்தெந்த சத்து தேவையோ அதெல்லாம் கரெக்டான முறையில் எடுத்து கொடுக்குறத இந்த நானோ டெக்னாலஜி முறைங்க அளவு மிக குறைந்த அளவே போதுமானதுங்க ரசாயன உரங்களை போல மூட்டை மூட்டைய கொண்டு மண்ணை கெடுக்காம மிக குறைந்த அளவே போதுமானதுங்க இன்னொரு ஆச்சரியமான தகவல் சொல்ல போறேன் கேளுங்க இது ஒரு ஏக்கருக்கு நூறு கிராம் அளவே போதுங்க அதாவது இதனோட பரவி விரவும் தன்மையால இது எல்லா அதாவது மண்ணோட எல்லா பகுதிக்கும் தாவரங்களுக்கு எங்கெங்க தேவையோ அது எல்லா பகுதிக்கும் போய் சேல்படுங்க இதுதான் நானோ டெக்னாலஜியோட அட்வான்டேஜுங்க இந்த கண்டுபிடிச்ச டாக்டர் மோகன் சாருக்கு நம்ம விவசாயி ஆகி நம்மளா ஒரு நன்றி சொல்லுவாங்க அவரு விருட்சா ஆயுர்வேதம் பற்றி என்ன சொல்றாருன்னு நீங்களும் கேட்டுவாங்க நம்மளுடைய வேதங்களிலே நம்மளுடைய பூர்வீகரெல்லாம் செய்து வச்சிட்டுள்ள மகத்தரமான காரியங்கள் எடுத்துட்டான വൃക്ഷായുർവേദ എന്ന മേഖല നിർമ്മിക്കപ്പെട്ടിരിക്കുന്നത് റിസർച്ച് നമ്മളല്ല ചെയ്തിട്ടുള്ളത് നിങ്ങൾക്ക് നോക്കിയാൽ മനസ്സിലാകും റീസെർച്ച് എന്നാണ് പറയുന്നത് നമ്മളുടെ വേദങ്ങളിൽ നിന്ന് എടുത്തിട്ടുള്ള അറിവുകളിൽ നിന്നാണ് ആ പുസ്തകങ്ങളിൽ നിന്നാണ് നമുക്ക് ഈ അറിവുകൾ കിട്ടുന്നത് ആ പുസ്തകങ്ങളിലെ ഉള്ളടക്കത്തിൽ നിന്നാണ് ഈ ഏഴ് അത്ഭുതങ്ങൾ உண்டாக்கி எடுத்துட்டுள்ளது இப்போ இந்த குரோமேஜிக் அட்வான்ஸை எப்படி பயன்படுத்தலாம்னு பாக்கலாங்க இது குரோமேஜிக் அட்வான்ஸ் பாத்தீங்கன்னா இது பவுட்ரு வடிவுல இருக்குங்க ஒவ்வொரு விவசாயம் செய்யும் போதும் உழவிற்கு கடைசி உழவின் போது புகஸ்ட்ரா சூப்பருடன் கலந்து இந்த குரோமேஜிக் அட்வான்ஸை விசிறனுங்க புவஸ்ட்ரா சூப்பர் பத்தி தெரியாதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன் அது போய் பார்த்துட்டு வாங்க செடி வளர்ந்த பிறகு முப்பதாவது நாள் ஒரு லிட்டருக்கு ஒரு கிராம் வீதம் நூறு லிட்டருக்கு கலந்து இதை தெளிச்சிருங்க அடுத்து பூ பூக்கிறதுக்கு அஞ்சு நாள் முன்னாடி ஸ்ப்ரே பண்ணு ஸ்ப்ரே பண்ணுங்க அப்போ பூ பூ பூவும் முதராது பூ நல்லா பூக்குங்க அடுத்தது பிஞ்சு பிடிக்கிறதுக்கு அஞ்சு நாள் முன்னாடி இதே முறையில் ஸ்ப்ரே பண்ணுங்க அப்போ வந்து பிஞ்சும் உளு உழுகாது காயும் நல்லா வருங்க அப்போது பூவும் உதிராது பூ உதிராதனால காயும் நல்லா பிடிக்கும் காய் நல்லா பிடிக்கிறதுனால நம்மளோட விளைச்சலும் அதிகமாக இருக்கும் விளைச்சல் அதிகமாகிறதுனால நம்மளுடைய வருமானமும் அதிகமாகுங்க இப்போ இன்னொரு ஆச்சரியமான தகவல் சொல்கிற கேட்டுக்குங்க இப்போ என்னென்னா இந்த குரோமேஜிக் அட்வான்ஸில் இருக்கிற நறுமணத்தினால நம்ம தோட்டத்துக்கு இந்த தேன் பூச்சிகளை அதிகமாக ஈர்த்து கொடுக்குங்க அப்போ தேன் பூச்சிகள் வரைக்கும் அதிகமாக நம்ம தோட்டத்தில் இருந்தோன்னா என்ன மகரந்த சேர்க்கை அதிகமா நடக்குதுங்க அப்போ மகரந்த சேர்க்கை அதிகமாக நடக்கிறதுனால இன்னும் இருக்குங்க இந்த என்னென்ன கலந்து கடற்பாசி எழுபது சதவீதம் தாவர மொக்க அமிலம் பத்து சதவீதம் என்சைம்கள் பத்து சதவீதம் தாவர சாறுகள் பத்து சதவீதம் மொத்தம் நூறு சதவீதம் இந்த குரோமேஜிக் அட்வான்ஸ் பயன்படுத்தி உங்களோட விளைச்சல் முடிவடைந்ததுக்கு பின்னாடி உங்கள் விளைச்சல் அதிகரிச்சிருக்கிறதையுமே அந்த பொருளோட தன்மையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த குரோமேஜிக் அட்வான்ஸோட அற்புதம் எல்லாம் உங்க நினைவுக்கு இந்த அற்புதமான குரோமேஜிக் அட்வான்ஸ பயன்படுத்த எப்படி வாங்குறதுன்னு கேட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் உள்ள எங்க நண்பரை தொடர்பு கொள்ளுங்க இல்லைன்னா இந்தியா குரோவோட பக்கத்தில் இருக்கிற முகவர்களை அணுகுங்க நம்மளுடைய பூஸ்டா தலைச்சல் மருந்து மட்டும் தான் பயன்படுத்தணுங்க இந்த ரெண்டு பயன்படுத்தக்குள்ளையாவே எங்களுக்கு செடிக்கு மேக்சிமம் நாற்பது டு ஐம்பது காய் வரைக்கும் விளைச்சல் விளஞ்சிருக்குறேங்க இந்த மாதிரி காய் இது வரைக்கும் பெருவினையாகவும் வந்ததில்லைங்க இந்த மாதிரி ஒரு காய் பிடிச்சி இந்த மாதிரி இந்த தோட்டத்தில் பொறுத்து வந்து பிஞ்சு வட்டா தான் வரும் இந்த டைம் நல்லா விளைச்சலாக விளஞ்சிருக்குதுங்க எங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சந்தோஷங்க இந்த மாதிரி காய் இறங்குனது நம்ம கூஸ்டாவை பயன்படுத்தி இந்த மாதிரி காய் இறங்கிக்கிறதுங்கிறது எங்களுக்கு சந்தோஷங்க குரே மருந்து தலைச்சல் மருந்து தான் ஓட்டணும் மற்ற இங்கிலீஷ் மருந்து எதுவுமே நாங்கள் பயன்படுத்தலைங்க எங்களுக்கு இது வந்து இந்த தோட்டத்தில் வந்து மேக்சிமம் ஒரு நாலு ஊட்டி காய் மட்டும் தான் இந்த மாதிரி இது இதுதாங்க எங்களுக்கு அதிகமான காய் விளைச்சல் கொடுத்தது நம்மளுடைய குஷ்டம் குறை மேக்சிமம் இருந்தாங்க காரணம் அன்பான விவசாய பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் மைலை குளோபல் மார்க்கெட்டிங் கம்பெனியில் கடந்த ஒரு வருஷமாக பணிபுரிஞ்சிட்டு இருக்கோம் அதில் சேர்ந்து அதில் உண்டான ஆர்கானிக் உரத்தெல்லாம் நம்ம நிலத்துக்கு போட்டு பல இப்படி பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயத்துக்கு மாறிக்கிட்டு இருக்கோம் அந்த உரம் போட்டதுனால பார்த்திங்கனாக்கா நானும் பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு வருஷமாக இந்த பச்சை வாழை பயிர் இருக்கேன் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினாலு பதினஞ்சு சீப் வந்ததே இல்லை டிஏபி பதினேழு பதினேழு எது போட்டாலுமே நம்ம கம்பெனியில் இண்டியோக்குறோங்கிற அந்த உரத்தை பயன்படுத்தி ஆர்கானிக் முறையில் ஒரு ஏக்கருக்கு எட்டு கிலோ போஸ்ட்ராவும் ரெண்டு பாக்கெட் குரோ மேட்சிக்கும் கலந்து போட்டிருக்கோம் போட்டதுலேருந்து வேறு எந்த உரமுமே போடல அருமையான முறையில் வந்திருக்குது பதினாலு பதினஞ்சு சீப் வந்துருக்குது காய் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஜான் இருக்குது ஒரு காய் காய் நல்லா பிடிக்கிறாலும் நல்லா பெருசாக இருக்குது அருமையான ஈல்டு கிடைச்சிருக்குது எனவே அன்பான விவசாய பெருமக்கள் அனைவரும் இந்த உரத்தை பயன்படுத்தி மாதிரி அன்போடு கேட்டுக்கிறேன் பாருங்க தாரோட வெயிட்டு பாருங்கள் ஒரு ஆள் வெட்டி தூக்க முடியாது ஈல்டு பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது கிலோ வரைக்கும் வருது குறைஞ்சபட்சம் முப்பது கிலோ குறை இல்லாத ஒவ்வொரு தாருமே வெயிட் இருக்குது ம் பார்த்தேன் உங்களது மேலான ஆதரவை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் தாங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு நான் நம்புகிறேன்